இயற்கை விவசாயத்தை நம்புவோம், கண்டிப்பாக நல்லா இருப்போம். வணக்கங்க. யானை கொம்பன் அப்படிங்கிறது வந்து யானை கொம்பன் ஈ அப்படின்னு ஒன்று இருக்குங்க. அது வந்து நமக்கு பயிர்களை தாக்கும்போது முட்டை போட்டு அது பொரிஞ்சு புழுவாகும்போது அந்த புழு என்ன பண்ணும்னா நெல் பயிரோட அடிப்பக்கத்துக்கு போயிடும். அடிப்பக்கத்துக்கு போய் அடித்தண்டை வந்து அப்படியே உருட்டி இருக்குங்க. அதோடைய நடுத்தண்டு வந்து வெள்ளை நிறத்தில், அதாவது நடு இலைகள்லாம் பார்த்திங்கன்னா அப்படி உருட்டப்பட்ட நிலைமையில வெள்ளையாக இருக்கிறப்ப, அதாவது அதோடைய மேலே போகிற சத்துக்களை எல்லாம் சாப்பிட்டதுனால அந்த இலைக்கு எந்த விதமான சத்தும் போகாதப்ப அது பார்க்க வெள்ளை நிறத்தில் இருக்கும், உருண்டையாக இருக்கும். இது பார்க்க யானை தந்தம் போல் இருக்குது அப்படிங்கிறதுனால அந்த யானை கொம்பன் நோய் அப்படின்னு சொல்கிறதுங்க. பொதுவாக இந்த மாதிரி யானை கொம்பன் நோய் வராமல் இருக்கணும் அப்படின்னு சொன்னால், ஏன்னா இப்படி வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கப்புறம் அதில் வந்து பெரிய அளவில் நமக்கு இலைகள் இது பூக்கள் வராது, அதில் கதிர்கள் வராது, நமக்கு வந்து அதிகமான பாதிப்பு இருக்குங்க. இப்படி வருது அப்படின்னு சொன்னாலே பொதுவாக ஆரம்ப காலத்துலேருந்தே நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னா, இயற்கை விவசாயம் அப்படிங்கிறப்ப நடவு நட்ட காலத்துலேருந்தே பூச்சி விரட்டி திரவங்களை சீரான இடைவெளியில் தெளிக்கணும் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அப்படி பூச்சி விரட்டி திரவங்களை தெளிக்கிறப்ப எந்த விதமான பூச்சிகளாக இருந்தாலும் அதில் தவிர்க்கப்படுறது உண்மைங்க. இதில் வந்து மழை பெய்கிற நேரம் அப்படிங்கிறதப்ப நினச்சிக்கிட்டு மழை பெய்கிற மாதிரி இருக்குது, நம்ம கொடுத்தோம்னா அந்த உயிரியல் திரவம் வந்து ஒட்டுமா ஒட்டாதா, அது வேலை செய்யுமா, அதை வந்து இயற்கை கரைசல் கொடுத்தா நிற்காது, அப்படி இப்படி நம்ம நினச்சிக்கிட்டு மழையை பார்த்து பயந்துட்டு நம்ம கொடுக்காம விட்டோம்னா நம்ம பாதிச்சிருவோம். மழை இருந்தாலும் இல்லைனாலும் குறைந்தபட்சம் எந்த திரவம், அது இயற்கை வழி திரவமோ உயிர் வழி திரவமோ, ஒரு 3 மணி நேரம் வேலை செய்கிற அளவுக்கு டைம் இருக்கிற மாதிரி அமைப்பு இருந்ததுன்னா, இப்போ எப்போ மழை வரும்னு பாருங்கள். சாயந்தரம் சாயந்தரம் மழை வருது அப்படின்னா காலையில் நேரத்தில் அடிச்சு விட்றணும். ஒரு 3 மணி நேரம் அப்படிங்கிற மாதிரி ஒரு 15 நாட்களுக்கு ஒரு முறை தெளித்தாலே நல்லதுங்க. அதில் முக்கியமாக வந்து பேசிலஸ் துரிஞ்சியன்சிஸ் அப்படின்னு ஒரு திரவம் இருக்குது, அல்லது பெவேரியா பேசியானான்னு ஒரு திரவம் இருக்குது. இந்த ரெண்டு திரவத்தில் ஏதாவது ஒன்று இல்லை என்னால் இன்னும் நல்லா செய்ய முடியும் அப்படின்னா இது கூட மெட்டாரைசியம்ங்கிற திரவம் 1 லிட்டரு, 100 லிட்டருக்கு 1 லிட்டரு பெவேரியா பேசியானா அல்லது பேசிலஸ் துரிஞ்சியன்சிஸ் கலந்துக்கணும். இது கூட ஏதாவது ஒரு ரெண்டில் ஏதாவது ஒன்று, அது கூட மெட்டாரைசியம் 1 லிட்டர் கலந்துக்கணும். கலந்துட்டு 1 கிலோ நாட்டு சர்க்கரை கலந்து வச்சிடணும். இது ஒரு நாள் கழித்து இந்த திரவத்தை பயிர்களில் தெளிச்சுக்கணும். இப்படி நம்ம தெளிக்க தெளிக்க நமக்கு எந்த விதமான இந்த புழு பூச்சிகள் இல்லாத ஒரு சூழ்நிலை கிடைக்க, யானை கொம்பன் நோயால் நம்ம செடிகள் அந்த புழுவால் பாதிக்கப்படாமல் இருக்க பெரிய வாய்ப்பு இருக்குங்க. நமக்கு இது ரொம்ப முக்கியம். ஏன்னா இது ஆரம்ப காலத்தில் இது நமக்கு பிரச்சனை இருந்துச்சுன்னா, பிரச்சனை வந்ததுன்னா நமக்கு விளைச்சல் போயிடும். ரெண்டாவது இது வந்து பூமிக்கு தரையிலிருந்து அரை அடி உயரத்தில் இருக்கிறதுனால இது அப்படியே பரவிக்கிட்டே இருக்கும். அப்போ வந்து நமக்கு தெரியாது, நமக்கு இந்த மாதிரி பாதிப்பு இருக்குன்னு தெரியாது. ரெண்டாவது இயற்கை வழி கரைசல்களை நம்ம வந்து ஒரு தடவை அடித்தேன் கேட்கல அப்படிங்கிற மாதிரி நம்ம அசால்ட்டாக விடும்போது நமக்கு பிரச்சனைகள் அதிகமாகிடும். யானை கொம்பன் நோயின்னு வந்துட்டதுன்னா, அதாவது யானை கொம்பன் நோயின்னு இல்லை, பொதுவாக நம்ம அடிக்கிறோம் அப்படின்னா ஒரு தடவை ஒரு திரவம் அடிக்கிறோம் அப்படின்னா 8வது 10வது நாளில் திருப்பி ஒரு தடவை அடிக்கணும் அப்படின்னு மனசில் வச்சுக்கணும். நம்ம அந்த டைமில் கொஞ்சம் யோசிச்சுக்கிட்டோம் அப்படின்னா பிரச்சனை ஆகிடும். அதனால் இதை மட்டும் செஞ்சோம்னா ரொம்ப நல்லதுங்க, பார்த்துக்கோங்க. உயிரியல் திரவத்தை பயன்படுத்துறது உங்களுக்கு அந்த நோய் வரக்கூடிய வாய்ப்புள்ள பகுதி அப்படின்னு தோணுச்சுன்னா உயிரியல் திரவத்தை பயன்படுத்திக்கிறது நல்லது. கொஞ்சம் தொடர்ந்து பயன்படுத்திக்கணும், சரிங்களா? பூ வந்து பூ முடிகிற வரலும் கூட நம்ம வந்து மணிகள் இருக்கிற வரலும் கூட நம்ம இது மாதிரி பண்ணிக்கணும். பார்த்துக்கோங்க. நன்றிங்க.